அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சரஸ்வதி பூஜை இந்து மதத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. வசந்த பஞ்சமி என்பது அறிவு, ஞானம், இசை, கலைகள் மற்றும் கற்றலின் தெய்வமாக மதிக்கப்படும் சரஸ்வதி தெய்வத்தை கௌரவிக்கும் ஒரு இந்து பண்டிகை ஆகும். இந்தியாவின் மிகவும் வணங்கப்படும் தெய்வங்களில் ஒருவரான சரஸ்வதி மாதா அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தின் தேவி என்று கூறப்படுகிறது. எனவே பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சரஸ்வதி பூஜையின் முக்கியத்துவத்தையும் அதன் கலாச்சார முக்கியத்துவத்தையும் கற்பிக்க வேண்டும். சரஸ்வதி பூஜையின் வரலாறு வசந்த பண்டிகையான பசந்த் ரிதுவின் வருகையை குறிக்கும் வகையில் மாதா சரஸ்வதியின் ஆசிகளை பெறுவதற்காக முனிவர்கள் பிரார்த்தனை செய்த பண்டைய காலங்களுக்கு செல்கிறது. இந்து புராணங்களின்படி சரஸ்வதி தேவி பிரம்மாவின் மகள் என்று நம்பப்படுகிறது. அவர் இந்து மதத்தில் மிகவும் மதிக்கப்படும் தெய்வங்கள்ல ஒருவர் மற்றும் அறிவு, இசை, கலைகள் மற்றும் ஞானத்தின் தெய்வம் என்று அழைக்கப்படுகிறார். சரஸ்வதி தேவி வசந்த பஞ்சமியின் புனித நாளில் வழிபடப்படுகிறார். வசந்த பஞ்சமியின் முக்கியத்துவம் இந்தியாவில் வசந்த காலத்தின் வருகையை உள்ளடக்கியது. இது இந்து மாதமான மாக் மாதத்தின் 5வது நாளில் வருகிறது. சரஸ்வதி பூஜையின் வரலாறு பிரம்ம வைவர்த்த புராணத்துடன் தொடர்புடையது. வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி தேவி மற்ற தெய்வங்களுடன் சேர்ந்து வழிபடப்பட வேண்டும் என்ற வரத்தை கிருஷ்ணர் வழங்கினார். சரஸ்வதி தேவியின் வழிபாடு வேத காலத்திலிருந்து வருகிறது. அப்போது அவர் கருவுறுதல் மற்றும் ஊட்டச்சத்துடன் தொடர்புடைய நதி தெய்வமாக கருதப்பட்டார். எனவே குழந்தைகளுக்கான சரஸ்வதி பூஜையின் முக்கியத்துவம் இந்திய பாரம்பரியத்தில் நன்கு நிறுவப்பட்ட கருத்தாகும். பண்டைய இந்தியாவில் நாகரிகத்தின் தொட்டிலாக கருதப்பட்ட சரஸ்வதி நதி மக்களுக்கு ஊட்டச்சத்து, அறிவு மற்றும் ஞானத்தை வழங்கியதாக நம்பப்பட்டது. பின்னர் புராணங்கள்ல சரஸ்வதி ஒரு தெய்வத்தின் அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட்டு கற்றல், அறிவு மற்றும் ஞானத்துடன் தொடர்புடையது. வசந்த பஞ்சமியின் முக்கியத்துவத்தை மேம்படுத்துகிறது. சரஸ்வதி தேவி பேச்சுக்கலையின் தேவதை என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் அவள் இசை மற்றும் அனைத்து கலைகளுக்கும் தலைவியாக கருதப்படுகிறாள். அறிவு ஒளியாகவும் அறியாமை இருளாகவும் கருதப்படுவதால் சரஸ்வதி இருளை அகற்றி அறிவின் ஒளியை கொண்டு வருபவளாக கருதப்படுகிறாள். சைவம், வைணவம் போன்ற பல்வேறு இந்து சமயங்கள்ல அவளை ஒரு சமயங்களுக்கு அப்பாற்பட்ட தெய்வமாக வணங்குகிறார்கள். இந்து புராணங்களின்படி வசந்த பஞ்சமி காதல் கடவுளான காமதேவருக்கும் அவரது மனைவி ரதிக்கும் இடையிலான காதல் கதையுடன் தொடர்புடையது.
பார்வதிக்கு உதவும் ஆசையில் காமதேவ் தனது மலர்களாலான அம்பினால் சிவபெருமானை எய்து அதில் தேனை சேர்த்து சிவபெருமானின் மீது செலுத்த முயன்றதாக கூறப்படுகிறது. இது அவரது இதயத்தில் உள்ள ஆசையின் சுடரை பற்ற வைக்க முயன்றது. இது சிவபெருமானை கோபப்படுத்தியது. அவர் தனது மூன்றாவது கண்ணை திறந்து காமதேவை சாம்பலாக்கினார். ரதி தனது கணவரை மீண்டும் உயிர்ப்பிக்க கடவுள்களிடம் கெஞ்சினாள். அவளுடைய பக்தி கடவுள்களை நெகிழச் செய்து வசந்த பஞ்சமியின் அன்று தனது விருப்பத்தை நிறைவேற்றியது. இந்த கதை அன்பின் சக்தியையும் வசந்த பஞ்சமியின் முக்கியத்துவத்தையும் குறிக்கிறது. கதையின் மற்றொரு பதிப்பில் பிரம்மா கடவுள் சரஸ்வதி தேவியை உருவாக்கிய அதே நாள். எனவே இது அவரது பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. வசந்த பஞ்சமியில் குழந்தைகளுக்கான சரஸ்வதி பூஜையின் முக்கியத்துவத்தை நமக்கு சொல்கிறது. இது சரஸ்வதி பூஜை வரலாற்றில் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாகும். இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.